Boss நான் தான் ஃபர்ஸ்டே சொன்னல, இவங்களுக்கு வந்துட்டு ஃபன் டாஸ்கா இருந்தாலும் சரி, என்டர்டைன் பண்ற டாஸ்கா இருந்தாலும் சரி, அதெல்லாம் இவங்களுக்கு ஒத்தே வராது. இவங்களுக்கு வந்து வன்மம் கட் வன்மத்தை கொட்டணும், இவங்க மேல உள்ள வெறியை அப்படியே தீர்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு டாஸ்க்கை கொடுங்க, பயங்கரமா பண்ணுவாங்க, பயங்கரமா கண்டென்ட் கொடுப்பாங்க, கண்டென்ட்லாம் வேற மாதிரி வெளில வரும். இந்த மாதிரிலாம் டாஸ்க் கொடுத்தீங்கன்னா. ஆனா வந்துட்டு ஃபன் டாஸ்க்னு ஏதாச்சும் கொடுத்தீங்கன்னா அது நடக்கவே நடக்காதுன்னு தான் சொல்லணும். ஆல்ரெடி வந்துட்டு நான் ஃபன் டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் ஒண்ணுமே இல்லை அதுல, ஓகேங்களா, ஒண்ணுமே இல்லை. ஆனா நாலாவது ப்ரோமோ பார்க்கும்போது ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. அதை பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசா வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஒரு இருபது பேர் லைக் பா இருபது பேர் பார்த்தாலும் அந்த ஒரு இருபது பேர் லைக் பண்ணீங்கன்னா எனக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அந்த இருபது பேரும் மறக்காம லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த ஒரு டாஸ்க் வந்துட்டு ஸ்கூல் டாஸ்க் வந்துட்டு போயிட்டு இருக்குது. அதை ஃபன்னா பண்ணுங்கடானா இவங்க ஒரு மாதிரி கொண்டு போயிட்டு இருக்கானுங்க. எப்படின்னா லவ் கண்டென்ட் லவ் கண்டென்ட் இவங்க ஒண்ணு பண்ண, அவங்க ஒண்ணு பண்ண, சத்யாவும் நம்ம Pavithra வும் அங்க ஒரு கண்டென்ட் கிரியேட் ஆக, இங்க தர்சிகாவும் விஜய் விஷால் அங்க ஒரு கிரியேட் ஆக, இங்கிட்டு வந்துட்டு நம்ம Anshitha ஆஹ் அந்த Tharshika Anshitha வந்துட்டு தர்ஷ விஜய் விஷால வந்துட்டு ஒரு அட்ராக்ஷா பாக்குற மாதிரி அந்த ஒரு லவ் கண்டென்ட் போயிட்டு இருக்கு. பயங்கரமான லவ் கண்டென்ட்லாம் நிறைய அது போயிட்டு இருக்கு. இதுல வந்துட்டு பயங்கரமான ஒரு சத்யாவுக்கும் Raanav வந்துட்டு பயங்கரமான சண்டை. இந்த சண்டை வந்துட்டு பாசிட்டிவா இருந்துச்சுன்னா Raanav வந்துட்டு இப்ப இருக்க சப்போர்ட்டை விட அதிகமான சப்போர்ட் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நேத்தே வந்து ஒரு சண்டை வந்துச்சு, எல்லாருமே ஒதுக்கி ஒதுக்கி விட்டனால வந்துட்டு Raanav வந்துட்டு பயங்கரமான சப்போர்ட், மக்கள் பக்கத்து வந்துட்டு பயங்கரமான சப்போர்ட்லாம் வந்துச்சு. ஏன்னா அவர் வந்துட்டு எல்லாருமே ஒதுக்குறாங்க அப்படிங்கறதுனால வந்துட்டு பயங்கரமான சப்போர்ட் வந்துச்சு. அதே மாதிரி வந்துட்டு இந்த ஒரு சண்டைக்கான காரணம் வந்துட்டு அந்த ஒரு பாசிட்டிவா இருந்துச்சுன்னா அவர் வந்துட்டு இன்னும் அவர் வந்துட்டு பயங்கரமா ஒரு க கொடுப்பாரு அப்படிங்கிறது நல்லா தெரியும். இருந்தாலும் வந்துட்டு தலைவன் வந்துட்டு கண்டென்ட் அவர் தான், தலைவன் வந்துட்டு கண்டென்ட் எல்லாமே அவர் தான் பண்ணிட்டு இருக்காரு. இந்த வாரம் முழுக்க வந்துட்டு கண்டென்ட் நம்ம தனியா நான் பண்றேன்டா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு பயங்கரமான கண்டென்ட்டா இருந்தாச்சு எல்லாமே வந்து தலைவன் வந்துட்டு பின்னு பின்னு பின்னி கொடுத்துக்கிட்டு இருக்காப்ல. அவர் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு கண்டென்ட் ஓ கொடுத்துக்கிட்டே இருந்தாருன்னா அவர் வந்துட்டு அதிகமா வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குதுன்னு தான் நான் சொன்னோம். என்னன்னு பாத்தீங்கன்னா Sathya Raanav Sathya Raanav ரெண்டு பேருமே பயங்கரமான ஒரு சண்டை போயிட்டு இருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம Sathya வந்துட்டு Pavithra லவ் பண்ணுவாங்க, Pavithra வந்துட்டு ரெண்டு பேருமே அப்படியே சண்டை இதுல இருக்கும். அண்ட் Raanav என்ன பண்ணுவாங்க, நடுவுல புகுந்து நம்ம Pavithra வை கரெக்ட் பண்ற மாதிரி லவ் பண்ற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு சீன் வந்துட்டு ஒரு அந்த ஸ்கூல் டாஸ்க்ல வந்துட்டு இல்ல எல்லாருமே வந்துட்டு ஸ்கூல் டாஸ்க்ங்கிறது வந்துட்டு ஸ்கூல் படிக்கிறதுலாம் எல்லாம் போல இருக்கு, எல்லாமே லவ் கண்டென்ட்டா கொண்டு வந்துட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்துட்டு love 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 letter எழுதுறது. இங்க வர்ஷினியும் நம்ம அருணுக்கும் லவ், இங்கிட்ட என்னடா நான் சத்யாவுக்கு Pavithra க்கு லவ், அங்கிட்ட என்னடா நான் Anshitha அண்ட் Tharshika Vijay Vishal, அங்கிட்டு ராயன் சௌந்தர்யா அவங்க ரெண்டு பேர் லவ், இந்த மாதிரி நிறைய லவ் கண்டென்ட்டா தான் போயிட்டு இருக்கே ஒழிச்சு அந்த ஸ்கூல் டாஸ்க்கோ ஒழுங்கா பண்ணவே கிடையாதுன்னு தான் சொன்னோம். ஸ்கூல் டாஸ்காடா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு லாஸ்டா வந்துட்டு வீக்கெண்ட்ல வச்சு செய்ய போறாங்கன்னு எனக்கு கன்ஃபார்மா தெரிஞ்சு போச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்கூல் நம்ம தலைவன் வந்துட்டு ரெண்டு பேரும் செம்ம சண்டை போட்டுக்கிறாங்க. யாருன்னா சத்யாவும் ராணுவும் இந்த சண்டை போட்டுட்டு நிறைய பேர் வந்துட்டு முத்துக்குமாரா இருக்கட்டும், இங்கிட்டு ரஞ்சிதா இருக்கட்டும், எல்லாருமே சண்டை போட்டுறது தேக்கிக்கிட்டே கிடக்குறாங்க. தேக்கவே முடியலன்னு தான் சொன்னோம். ரெண்டு பேருமே பாடிக்கு அதிகம், அதனால வந்து தேக்க முடியல. ஸ்கூல்ல யாரும் லவ் எல்லாம் பண்ணக்கூடாதுடா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கத்திட்டு நம்ம ராணுவ ப்ரோ வந்துட்டு உள்ள போறாப்ல. லவ்வா லவ்வா யாருடா லவ் லவ் பண்ணுங்க, யாருடா லவ் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம சௌந்தர்யா ஒரு பக்கெட் வந்துட்டு பயங்கரமான ஒரு கத்து. எப்படி நேத்து வந்துட்டு எங்கிட்ட ஒரு பக்கெட் எப்படி கத்திக்கிட்டு இருந்தாங்களோ, நேத்து ஒரு சண்டையில நடந்துச்சுல அந்த மாதிரி இவங்க எப்படி கத்திக்கிட்டு இருந்தாங்களோ அந்த மாதிரி வந்துட்டு இவங்களும் கத்திக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இதுல வந்துட்டு நடுவுல ஒரு வாய்ஸ் வந்துச்சு. ஆனா அது அந்த வாய்ஸ் ஆனது தெரியல. அந்த அந்த வாய்ஸ் வந்துட்டு அந்த ஒரு கேரக்டரோட வரல, வெறும் வாய்ஸ் மட்டும் தான் வந்துச்சு. அது யார் வாய்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா தர்ஷியோட வாய்ஸ். பயங்கரமான ஒரு சவுண்டு தான் வந்துச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா உனக்கு கொடுத்த ஒரு கேரக்டர் பண்ண வக்கு இல்லை, அண்ட் நீ வந்துட்டு பேசுறியா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பயங்கரமான ஒரு ட்ரிகர் பண்ணி விட்டுறாங்க. ஏன்னா நீ பேசுறதுக்கு ஒரு வக்கே கிடையாது. ஏன்னா வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு பாத்தீங்கன்னா Raanav வந்துட்டு மக்கு அந்த மாதிரி ஒரு பேட் வாய்ஸ் பேட் அந்த இதாக திங்கிங்ல வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு அவன் வந்துட்டு பண்றது வந்துட்டு பேட் திங்கிங்கா அந்த மாதிரி வந்துட்டு எல்லாருமே கா பார்த்துட்டு எல்லாருமே வந்துட்டு அவனை வந்துட்டு ரொம்ப ஒரு எப்படி சொல்றது ரொம்ப ஒரு கான்ஃபிளிக்ட் ரிலேட்டடா ரொம்ப அசிங்கப்படுத்துற மாதிரி எல்லாமே அதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி போ போயிட்டு இருந்தாப்ல Raanav. அது வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணி போனா வந்துட்டு அது செட்டே ஆகாது, இனிமே வெடிச்சிடணும்டா அப்படிங்கிற மாதிரி வந்து தலைவன் வந்துட்டு செம்மையான கோவத்துல வந்துட்டு ஆஹ் பண்றாப்ல. ஆஹ் இன்ன இன்ன வரைக்கும் என்னோட பேர் கூட அவளுக்கு தெரியல, இன்ன வரைக்கும் என் பேர் கூட அவளுக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம மஞ்சரிட்ட வந்துட்டு சொல்றாங்க, இது எதுக்குன்னு தெரியல, மேபி வந்துட்டு நம்ம Raanav வந்துட்டு ஏதோ ஒரு வார்த்தையை விட்டுருவாங்களோ, வார்த்தையை விட்டுருப்பாரோ, ஏதோ பண்ணிட்டு தான் அந்த ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுமோ, Pavithra ட்ட ஏதோ பண்ணிட்டு தான் அந்த ஒரு ஸ்டார்ட் ஆகுமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு மைண்ட் தாட்ல தோணுது. அது என்னங்கிறது எனக்கு தெரியல. எல்லாருமே ஒரு கான்செப்டுக்காண்டி எல்லாருமே பண்றாங்க. இவன் எதுக்கு அதுல மூக்க நுழைக்கிறான், இவன் எதுக்கு அந்த இதுல பண்ற வந்துட்டு மூக்க நுழைச்சிக்கிட்டு இருக்கான், இவன் எல்லாருமே ஒரு கான்செப்டோட பண்றாங்க, நீ எதுக்கு வந்து மூக்க நுழைக்கிற அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Soundharyaa வந்துட்டு கத்திக்கிட்டு கிடக்குறாங்க. அண்ட் இது வந்து பெரிய ஒரு இஷ்யூவா தான் போகுது. என்னடா காலையில இருந்து கண்டென்ட் கிடைக்கல கண்டென்ட் கிடைக்கலன்னு பார்த்தா முடிச்சு வச்சிருக்காங்க. எப்போ அப்படியே ஒன்பது மணிக்கு வந்து சேர்த்து வச்சிருக்காங்க இந்த இந்த ஒரு எபிசோட, இந்த ஒரு கண்டென்ட் வச்சு இந்த ஒரு ப்ரோமோ வந்துட்டு நீ காலையிலேயே நீங்க போட்டிருந்தீங்கன்னா பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட வந்துட்டு இருந்திருக்கும்டா எபிசோடு அப்படிங்கிறது என்னோட கருத்து. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம Anshitha வந்து லவ் ட்ராமாலாம் இனிமே வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க ஒரு பக்கத்து கத்த பக்கத்துல நம்ம ரியா வந்துட்டு இதெல்லாம் என்ன இருக்கு, பக்கத்துல உட்காந்தா லவ்வா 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 அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம Soundharyaa வந்துட்டு நம்ம ரியா பக்கத்து ஏறிட்டு போற மாதிரி அந்த ஒரு பெரிய இது வந்து மிகப்பெரிய ஒரு சண்டையா தான் போயிட்டு இருக்குது. இது என்ன சண்டைங்கிறது டீட்டெயிலா இன்னும் வரல. நீ நீ யாரை டிஸ்டர்ப் பண்ற, நீ யாரை டிஸ்டர்ப் பண்ண அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஒரு சைட்ல இருந்து ஒரு ஆள் கத்திக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்துட்டு பயங்கரமான ஒரு சண்டை வந்துட்டு போயிட்டே இருக்குது. அதுல லாஸ்ட்ல வந்து எல்லாருமே கத்துறாங்க. நம்ம மஞ்சள் வந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பயங்கரமா ஒரு சவுண்ட் வந்துட்டு விட்டு இது வந்துட்டு பெரிய ஒரு சண்டையா வந்துட்டு போயிட்டு இருக்குது. பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படிங்கிறது. பெரிய கண்டென்ட் வரல கண்டென்ட் வரலன்னு காலையில இருந்து எதிர்பார்த்துருப்பீங்க. பயங்கரமான ஒரு கண்டென்ட் ஒரு ஒன்பது ஒன்பதரைக்கு அந்த அளவுல வந்துட்டு கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படிங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அந்த Raanav வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஆக்டிவ்லேயே இருந்தாருன்னா அவர் வந்துட்டு கொஞ்சம் நல்லது அப்படிங்கிறது என்னோட கருத்து. அண்டு அவர் வந்துட்டு இப்படியே இருக்கணும் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க என்னோட கருத்து. பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படிங்கிறத. இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு சப்போர்ட் பண்ணுங்க. டாடா.